கல்முனை மருதமுனை பகுதியில் தரிப்பிடத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 3 முச்சக்கர வண்டிகள் திடீரென தீப்பற்றியுள்ளன.
இந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தீயினால் 3 முச்சக்கர வண்டிகளுக்கும் பெருமளவு சேதம் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். முச்சக்கர வண்டிகள் தீப்பற்றியமைக்கான காரணம் இதுவரை தெரிய வரவில்லை என்பதுடன் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இந்த ஷாப்பிங் போயிட்டு 8 மணி போயிட்டு நாங்கள் 12:30க்கு வந்து நாங்கள் வந்து ஆட்டோ பார்க் பண்ணிவிட்டு வந்து தூங்கிட்டேன். தூங்கி ஒரு 1:30 மணி 2 மணிக்குள்ளே எங்களோட ஆட்டோ இப்படி பற்றி நான் கேள்விப்பட்டேன். போய் பார்த்தேன். இப்போ மிச்சம் கவலையாக இருக்குது இப்படி இந்த நடந்ததுன்ட்டு. இதுக்குரிய நடவடிக்கை உங்களுக்கு எடுத்து தருமாறு மிக்க தாழ்மையுடன் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
இரவு ஒரு 1:30 மணி அல்லது 1:45க்கு இடையில் தான் இந்த சம்பவம் நடந்திருக்கின்றது. அந்த கூடாரம் அதுக்குள்ளே தான் இந்த ஆட்டோக்கள் பார்க் பண்ணப்பட்டிருந்துச்சு. அந்த ஆட்டோக்களுக்கு தான் தீ வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டவர்களுக்கு எதிராக போலீசார் சட்ட நடவடிக்கை எடுத்து இந்த குற்றவாளிகளை சமூகத்துக்கு முன் நிறுத்த வேண்டும் என்பதை தாழ்மையாக வேண்டிக் கொள்கிறேன்.